தன்னோ தனனை தன்னோ
தனனதனோ
தந்தனை தந்தனே தன்னோ தன ஆனை தன்னோம் தனனை தன்னா.
ஏ தனனதனோ
தொட்டகதை குறைகள் வாட குறைகள்
பாட
தொட்டகத குறைகள் வாட
குறைகள் பாட
தூண்டி கணபதி அருள் புரிவாய.
அருள்வோரேவா
முப்புடாதி திருக்கதைய திருக்க
இருக்காதய
எடுத்த சில கதைகள் பாட
கதைகள் பாட
கதைகள் பாட ஈசன் பகவானே வரமருள்வாய்,
வரந்தருவா
பகவானே வரமருள்வாய்.
வரமருள்வா பகவானே அருள் தருவா, பகவானே வரம் தருவா.
அப்படி சந்தனமாஞ்சோலையிலே சக்தியான முப்புடாதி தங்கைமார்கள் இடம் அதிலே அம்மா அம்மா தங்கையரே, அம்மா அம்மா தங்கையரே, அக்காளோட வார்த்தைகளே.
அம்மா
அம்மா ஏ தங்கச்சி, நம்மளுக்கு வயசு பன்னெண்டாச்சு.
என்ன பன்னெண்டு தான் ஆகுதா?
இந்த பன்னிரெண்டு வயது கன்னி பெண்ணா நம்ம இருக்கமே.
ஆமா,
அப்பா வரல, அம்மா வரல, தாய் தகப்ப யாருன்னு தெரியல.
சரி,
தாத்தா வாராரு போறாரு, சாப்பாடை கொடுக்காரு.
தாத்தா வாராரு போறாரு, என்ன வேணும் யாதுன்னு கேட்காரு. ஒழுக்கு நமக்கு பன்னெண்டு வயசு ஆனாலும் நமக்கு எந்த யாப சக்தியும் இல்லை. நம்ம அப்பா அம்மான்னு தான் நமக்கு ஞாபகம் வருதே தவிர நம்ம எந்த யாபகம் வர மாட்டேக்கா.
ஐயா
தாத்தா உண்டு உணவு கொடுக்காரு, சாப்பாடு கொடுத்து போறாரு, வேலை வேலைக்கு நம்மளை பார்த்துட்டு போறாரு.
சரி,
ஆனா அப்பா அம்மா யாருன்னே இன்ன வரைக்கும் நம்மளுக்கு சொல்லவே மாட்டேக்காரா.
சொல்ல மாட்டேங்காரு.
நம்ம யார்கிட்ட போய் நம்ம என்ன கேட்க, கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கார தாத்தா.
அக்காதங்க எட்டு பேரும் எட்டு
எட்டு பேரோ
அதங்க எட்டு பேரும்
எட்டு பேரோ
சந்தனமா முனிவரிடம் முனிவர்
முனிவரிடோ
சக்தியர்கள் ஓடி வந்து ஓ
ஓடி வந்து
ஏதாத்தா மாமுனிய அம்மா தாத்தா மாமுனிய எங்களோட வார்த்தைகளும்
மாமுனிய வார்த்தைகளோ
ஏதாத்தா மாமுனிய மாமுனிய
எங்களோட வார்த்தைகளோ
எங்களோட வார்த்தைகளோ வார்த்தைகளோ.
எங்களுக்கு இது நாள் இது வரைக்கும் அம்மா யாரு அப்பா யாரு அப்
இதுவரைக்கும் அப்பா யாரே
தாத்தாவே சொல்ல வேணும் சொல்ல தாய் தகப்பன் தெரிய வேணும்.
சொல்ல வேணும், தெரிய வேணும்.
ஓ தாத்தா, இங்க வளர்க்கறதுல தப்பு இல்லை, சாப்பாடு கொடுக்கறதுலையும் தப்பு இல்லை.
என்ன? ஆமா ஆமா, கிடையாது.
ஆனா வந்த நாளையில இருந்து
இதனால இதுவரைக்கும் நாங்க வந்த நாளையில இருந்து
ஆமா
எங்க அம்மா அப்பா யாருன்னு எங்களுக்கு தெரியலையே தாத்தா. தாய் தகப்பனை நீங்கள் சொன்னீர்கள், ஆனா என் தாய் தகப்பனோடு நாங்க போய் சேர்ந்துருவோம்னா.
ஆமா ஐயா, என்ன என்ன
அம்மா பேத்தி, உங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆமா
ஆனாலும் உங்களே வளர்க்க சொல்லி ஒப்படைத்தார் உங்க அண்ணனாகிய கண்ணே.
ஆமா
நீங்க உங்க தாய் தகப்பனை பார்க்க வேணுமானா
ஆமா
ஆண்டவன நினைக்க நினைக்கணுமே.
நினைக்கணுமா
நினைக்கணுமே.
நம்ம அக்கினியாக அதை வளர்க்க வளர்க்க வேணும்.
வளர்க்கணுமா ஏ
ஆண்டவன நினைக்கணுமே நினைக்கணுமே.
நீங்க நினைக்கணுமே.
ஏனோ
அக்னிய வளர்க்கணுமே வளர்க்கணுமே.
வளர்க்க
அம்மா வேள்வியவும் வளர்க்கணுமே, விமலனை நினைக்கணுமே, யாகம் அதை வளர்க்கணுமே, அந்த ஈஸ்வரனை நினைக்கணுமே. அக்கினிய வளர்த்திரானா
வளர்த்தீரானா
ஆண்டவன் வந்துடுவார்.
வந்திடுவா
அம்மா அப்பா கேட்டுடலாம்.
கேட்டிடலாம்.
எட்டு பேர்களிடம் அதிலே சந்தன மாமுனியும் சொன்ன போது அப்படியா ஆட்டும் என்று எங்க முப்புடாதி முத்தார அம்மா மாரியோடு சந்தன மாறி வடக்குத்திய தங்கம்மாளும் ஸ்ரீமகாளியோடு பத்ரகாளி அப்பேடியே ஆட்டுமே ஆட்டோம் என்று
ஆட்டோமேந்தி
ஐயா அக்கினிய வளர்க்க போறா.
வழக்க போறா
அப்படியே ஆட்டோமேந்து ஆட்டோமேந்து
அவ அப்படி ஆட்டுமல்லே
அக்கினிய வளர்க்க போறார் வளர்க்க போறார்.
வழக்க போறா.
அவ அக்கினிய வளர்ப்பதற்கு அம்பிகையம் முப்புடாதி
ஏ ஏ ஓ
அக்காதங்க எட்டு பேரும் சந்தன மாஞ்சோலையில சக்தியர்கள் ஓடி வந்து
ஏ ஓ
குளித்து நீராடி தீர்த்தமாடி மாத்துடுத்தி திருநீற்று காப்பணிந்து சந்தன மாஞ்சோலையில சாந்து கொண்டு தரமே சந்தனத்தால்
கோலம் போட்டு
பாலாலே தரமே தரைமேழுகி
தரமோழிய
தரைமழுகி
போடு
பன்னீராலே கோலம் போட்டு
கோலம் போட்டோ
பாலாலே தரைமழுகி தரைமழுகி
பாலால தரமொழுகி
பன்னீராலே கோலம் போட்டார் கோலம்.
கோலமடா
அவர்கள் கோலம் போட்ட இடம் அதில் குருத்து வளையலை விரித்து ஒரு நாயகரை பிடித்தாரே. நிறநாளி நிறமறக்கா தெச்சனை தேங்காய் பழம் தீபங்களை ஏற்றி வைத்து கோலம் போட்ட இடம் அதில எண்பது அடி ஆழத்தில ஐம்பது அடி அகலத்தில் ஆழ குழிய வெட்டி அரையளவு மணல் குமித்து அரையளவு மணலதில ஆலங்குச்சி அரசங்குச்சி அரசங்குச்சி புரசங்குச்சி புளியங்குச்சி புங்கங்குச்சி அங்க வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுப்பாளாம்,
மரக்கா
ஆ ஆளே
புளியதில போடுவாளாம். நாங்கு என்ன கோங்கு என்ன நல்ல என்ன விட்டல்லவோ குடங்குடமா நெய்யை நெய்யை கொட்டி யாகம் அதை வளர்த்துவார்.
என்ன ஓ கோட்டியா கோட்டியா தோவாரா
குடங்குடமானேய கோட்டி நெய்ய யாகமத வளர்த்து வாராயே.
யாகமாத
அக்கா தங்கையர்கள் எட்டு பேரும் குடங்குடமா நெய்யை ஊத்தினார்கள்.
அக்கினி குடகுடமா குடகுடமா என்ன ஊத்தாளா?
சந்தனமாஞ்சோலையிலே அக்கினி யாகத்தை வளர்க்க ஆரம்பித்தார்கள்.
ஆமா
ஆண்டவனா ஆகிய சிவனை எண்ணி உண்ணாமல் உறங்காமல் உடையவன் பகவானை மறக்காமல்
ஆமோ
ஊன் உறக்கம் இல்லாமல் அன்னந்தண்ணி அருந்தாமல் சிவனுடைய நாமத்தையே உச்சரித்தார்கள்.
கமல இந்த அட்டகாளி எட்டு பேரு ஈஸ்வரி முப்புடாதி
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கர்,
சம்போதங்கரா
ஆண்டவனே பகவானே
யா சம்போதங்கரா
சிவ சிவ சம்போ சங்கரா, அடியார் செய்யும் தவத்தை பாரும்,
கரா சம்போதங்கரா
அடியார் செய்யும் தவத்தை பாரும்,
சம்போதங்கரா.
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, அடியா செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா, தவத்தை பாரு சம்போ சங்கரா.
அப்படியே அடியார் செய்யும் சுவாமி ஈஸ்வரனே என் ஈஸ்வரனே ஈஸ்வரர இறையோனே
ஆமா சொல்லு ஓடையா ஓட யா சம்போ சங்கரா
சம்போ சங்கரா, ஏழை செய்யும் தவத்தை பாரும்,
சம்போ சங்கரா
ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா.
ஈஸ்வரனை இறையோனே சம்போ சங்கரா, சம்போ சங்கரா, ஏழே செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா, ஏழே சம்போ சங்கரா.
ஏழை செய்யும் ஏழை செய்யும் தவத்தை பாரு. ஆ
சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே
ஆமா சொல்லு அப்படி சொல்லு சம்போ
சம்போ சங்கரா பக்தேன் செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா
இறையளக்கும் ஈஸ்வரரே
சம்போ சங்கரா சங்கரா
சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா
ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா.
இளையல ஈஸ்வரனே சம்போ சங்கரா சம்போ சங்கரா ஏழே செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
அங்கே ஆண்டவனை தான் நினைத்து அக்கினிய வளர்த்துவாரா.
ஆரா ராஜோ
பகவானை தான் நினைத்து பார வேலியவன் வளர்ப்பாரா.
ஆளா
உண்ணாமல் உறங்காமல்
காமையா
உடையவனை மறந்திடாமல்
ஓ
அண்ணன் தண்ணி அருந்தாமல்
ஆமா ஆமோ
அரணாரை மறக்காமல் அக்காதங்க எட்டு பேரும்
யாரோ தாதே
அம்பிகையம் முப்புடாதி அம்பிகையம் முப்புடா
ஒப்புடாதே
யாகம் அதை வளர்த்துவாரா.
அவையாக மதா.
அக்காதங்க எட்டு பேரும் ஆண்டவனை எண்ணி அக்கினி யாகத்தை வளர்த்தார்கள்.
ஆமா,
இவங்க வளர்க்க வளர்க்க யாகமானது ஈசனுக்கு பொறுக்கலை.
பொறுக்கலையா பொறுக்கலையா
சிவபெருமாள் அல்லல் படுகின்றார். பார்வதிதேவி அழைத்து, அம்மா எ பார்வதி,
அழைத்து, ஏ பார்வதி,
நான் அன்னைக்கே குழந்தை வரம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன், நீ என் பேச்ச கேட்கலையே.
கேட்கலையா?
உன் தங்கை எட்டு பேர்களையும் நீ படைத்தாயே, இதை முப்பிடாதே முத்தாரம்மா மாறி இந்த உச்சி மகாளி பத்ரகாளி வடக்குத்தி தங்கம்மா எட்டு பேர்களும்
ஆமா ஆமா, இந்த அட்டகாளி எட்டு பேரும்
யாகத்தை வளர்த்து வருகிறார்கள் அம்மா. இந்த யாகத்தால் நான் இருப்பேனா இறப்பேனா?
ஆமோ சாகுவனே பிழைப்பனோ யாருக்கு தெரியும்?
இப்படியே இருந்தா உலக மக்களுக்கெல்லாம் நாம் படி இழந்து வர வேணும் அம்மா.
ஆமோ
ஆண்டவா, என்னால் தானே இந்த கதி வந்தது.
இக்கேதி இக்கேதி வந்துச்சு உங்களுக்கு.
அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம்.
ஆமா ஆமா,
தங்கைமார்கள் முன்னாலே நான் இப்பொழுதே போய் நான் அக்கினி யாகத்தை அணைத்து வாரேன் என்று ஆதிசக்தி பார்வதியா ஆதிசக்தி அவசரமா ஓடிவார்.
நான் அனைத்து வாரேன் என்று அதையா பார்வதியோ வந்தேயா லைலா
சந்தனமாஞ்சோலை சக்தியவா ஓடிவா.
வந்தேயா
அம்மா அம்மா தங்கையார, அம்மா அம்மா அக்காளோட வார்த்தைக
யாரா தங்கையாரா வார்த்தையாளோ
அம்மா அம்மா தங்கையாரே அம்மா அம்மா தங்கையாரே
இங்க அக்கினிய அணைக்காவிட்டால் அணைக்கா
அணைக்காவிட்டா
ஆண்டவனும் ஆண்டு போவார்.
மாண்டு போவா.
வேள்வி அணைக்காவிட்டால்
அணைக்காவிட்டா
விமலனும் ஆண்டு போவார்.
மாண்டு போவா.
ஆண்டவனை நான் இழந்து ஆண்டவனை நான் இழ ஆதி சக்தி நான் வாழலாமா?
நானே இழந்து இழந்து வாழலாமோ
ஆதி சக்தி நானும் வாழலாமா?
வாழலாமா.
நானே இழந்து நானே இழந்து ஏன் நானே இழந்து சத்தி நானும் வாழலாமா வாழலாமா
சத்தினாலோ வாழலாமா.
வாழலாமோ.
நம்ம பகவானை நான் இழந்து பார்வதியா வாழலாமா? எந்தண்டங்க முப்புடாதி அக்காளுக்கு மனமிறங்கி அக்கினியா ஆகத்தை அணைத்து வாருங்கள் அம்மா.
ஆமோ
இந்த சிறப்பான வேளையிலே முப்புடாதி முத்தாரம்மா மாரி தங்கம்மா உச்சிமாகாளி பாதங்க எட்டு பேர்களும் யாகத்தை வளர்க்க பார்வதிதேவி, ஏ தங்கச்சி, அக்காளுக்கு மனமிறங்கி நீ தாலி பிச்சை முந்தி பிச்சை போடம்மா.
சிறப்பான நேரத்துல ஆமா தங்கச்சி ஆமா
பார்த்தா முப்புடாதியானவா அக்கா பார்வதி, என் தாய் தகப்பன் யாருன்னு தெரியாம ஒரு நாளும் நாங்க அக்கினியா அணைக்க போறதில்லை.
யாக்கோ ஆத்தாளு ஐயாவும் தெரியாட்டா அக்கினியா அணைக்கவே மாட்டோம். யாருன்னு எங்களுக்கு தெரியணும்ல, தெரிஞ்சாத்தானே நாங்க போய்
கண்டிப்பா.
அவன் பார்த்தா மாரியம்மா அக்கா
யாகத்தை நாங்க அணைக்க முடியும். என்ன
ஓ
இப்போ இவ அக்கினிய அணைக்க சொல்லுவா. அக்கினிய அணைச்சிட்டோம்னா அவ கைலாசம் போயிருவா.
பறந்துருவா
அப்ப நம்ம யார்கிட்ட போய் அம்மா அப்பாவை கேட்க?
முடியாதுல்ல.
நம்ம அக்கால பிரிந்தா அத்தான் ஒரு நாளும் வாழ முடியாது. ஆகையினால் அக்கால இறங்க சொன்னோமானா ஆண்டவன் வருவார், அவர்கிட்ட நம்ம அம்மா அப்பாவை கேட்கலாம் என்று என் தாய் முப்புடாதி முத்தாரம்மா மாரி தங்கம்மா, ஏ அக்கா, ஏ பார்வதி, நாங்க வளர்த்த யாகத்தை எங்களாலே அணைக்க முடியாது.
வருவாரு, யாருன்னு கேட்டுக்கலாமே. ஆமா ஓ ஆமா
உன் ஆண்டவனை காப்பாத்தணும்னா இந்த யாகத்துல நீயே இறங்கி அணைச்சுக்கோ போ.
வா நீனே வா, அக்கில இறங்க.
ஆமா
ஏக்கா கொண்டா, யாரு கொடுக்க போறாங்க கொண்டா? ஏன் அப்படி தட்டு கொண்டா?
யாரு கொண்டாங்க? ஆமா, வச்சுக்கிட்டு யாரு கொண்டு கொடுப்போம்? ஆமா, வச்சுக்கிட்டு தேவச்சுக்கிட்டு நிக்கா, நம்மட்டாவது கொடுக்கலாம்ல, ஐஸ் சும்பிக்கிட்டு இருப்போம்.
அப்ப ஆதி பராசக்தி நம்ம அத்தான் பகவான்கிட்ட அக்கினியை அணைச்சிட்டு வந்துருதோம்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆமா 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 ஆமா.
இப்ப நம்ம அக்கினியை அணைக்காம போனோமானா ஆண்டவன் நம்மளை மதிக்க மாட்டாரு, ஏத்துக்கிட மாட்டாரு.
ஏத்துக்கிட மாட்டார்களுக்கா?
ஆகையினால் நாம உயிரை கொடுத்தாவது நாதனை காப்பாற்ற வேண்டும் என்று ஆதிசக்தி பார்வதியா ஆதிசக்தி அக்கினியில இறங்க போறா.
ஆமா. அதையோ பார்வதியா வாரா கப்பரையும் பொன்பரம்போ எடுத்துக்கொண்டே
வேப்பலையும் கப்பரு சூலாயுதம் பொன்பெறும் சொக்கன் தேவி எடுத்துக்கொண்டு அக்கினிய சுத்துவா.
வாடா சுத்தி வந்தே கைதொழுதா சுத்தி வந்தே சுத்தி வந்தே வணங்குதாளே
முக்காலும் முக்கணர மனதில் நாலு தரம் சுத்தி நாலு தரம் சுத்தி வந்தா நாதனை மனதில் எண்ணி
நாலு தரம் சுத்தி வந்தா நாலு தரம் சுத்தி வந்து நாதனை தாடி வணங்கா.
ஆதன மனசில் அள்ளே
அவ எந்த தரம் சுத்தி வந்தே சுத்தி
சுத்தி வந்தேயா என்னைய மனதில் அள்ளியா
அரணார மனதில் எண்ணி அம்பிகையா பார்வதியா
யா பார்வதியா
கொலவையத போட்டல்லவோ கொலவையது
போட்டலவோ போட்டலவோ போறா இறங்க போறா இறங்க போறா
யாகத்தில் இறங்க யாகத்தில் இறங்க போறா.
போட்டலவோ போட்டலவோ ஏ போட்டலவோ யாகத்தில இறங்க போறா இறங்க போ யாகத்தில இறங்க போறா இறங்க போறே.
அக்கினி அகத்திலா
அப்படியே ஆதிசக்தி பார்வதியும்
யோ
அக்கினியில இறங்கும் போது பார்த்துட்டாலே எட்டு பேரும் என் தாயான முப்புடாதி அம்மா அம்மா தங்கையற நம்ம அக்காவை லேசா ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னோம்.
யாரோ அதே அக்கினியில இறங்க போறாளா?
அதை உண்மையிலேயே நம்ம அக்கா இறங்கிட்டாலே இனிமே நம்ம அத்தான் பகவான்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா அப்பா அம்மாவே நம்மகிட்ட சொல்ல மாட்டார.
ஆமா, சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரா? சொல்ல மாட்டாரா?
அதனால நம்ம அக்காளோடு நாமளும் இறங்கினோமானா அக்கா பார்வதிக்கு உயிர் கொடுக்க ஆண்டவன் வந்தா நாமளுக்கும் உயிர் கொடுப்பார் என்று
நம்ம இறங்கணும்னா ஆமா ஆமோ
அக்கா தங்க எட்டு பேரும்
அவ எட்டோ பேரோ
எட்டு பேரும்
வேப்பலையும் கப்பரை
ஏ கப்பரையும்
கப்பரையும்
சூலாயுதம்
இதான் பொன்பிரம்போ
ஏ பொன் பிரம்போ
சொக்கந்தேவி அவா எடு
அவையே எடுத்து கொண்டு
அவரோ எடுத்து கொண்டு
அக்கினியாக மத சுத்துவாளாம்.
வாழா சுத்துவாளா
அந்த பார்வதிக்கு பின்னாலே
யா பின்னாளா
ஏ பின்னால
பாவையர்கள்
யா இறங்குவாளா
இறங்குவாரா
முப்புடாதி முத்தாரம்மா
கே பின்னாரம்மா முத்தாரம்மா
ஏ முத்தாரம்மா
மாரியம்மா தங்கமாளும்
ஏ தங்கமாளோ
ஏ தங்கமாளுவா
யாகத்தில இறங்கும் போது அக்கினியும் அணைந்துதையா, யாகமெல்லாம் குறை வேள்வி எல்லாம் அணையுதையா
போது குறையுதையா அணைஞ்சு போச்சு
ஏ அணையுதையா
அணையுதையா ஏய் அணையுதையா பகவானுக்கோ அணையுதையா.
அணையுதையா. அந்த விமலனான பகவான்
போடு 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 போடு.
ஐயா யாகமெல்லாம் அணைந்த போது
ஐயா அணைந்த
அணைந்த போது
பார்த்தாரே
யா
ஏ பகவான்.
பகவானோ.
பகவானோ
அக்கினி அணைஞ்சு போச்சு, யாகமெல்லாம் குறைஞ்சு போச்ச.
ஆமா
போன பார்வதியை ஏன் இன்னும் காங்கல?
இப்ப போனவா
சிவபெருமாள் ஞானத்தால் அறிந்து பார்த்தார்.
ஆமோ
எட்டு பேரோடு பார்வதிதேவி ஒன்பதாவது பேராக எரிந்து சாம்பலா இருக்கா.
ஆமா ஆமா
ஆகா, நம்மளை காப்பாத்த பார்வதிதேவி
ஆமா
பார்வதிதேவி அக்கினில இறங்கிட்டால இவளுக்கு நாமல் உயிர் கொடுத்தாக வேண்டும் என்று புறப்பட்டு வருகிறார் பகவான்.
ஆமா சிறப்பான நேரத்துல
இந்த சிறப்பான வேளையிலே பாடு நாவலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்தவர்கள்.
ஆமா.